காற்றழுத்த தாழ்வுப்பகுதி காரணமாக தமிழகத்தில் பத்தாம் தேதி முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு முடிவை வெளியிடாததற்கு அன்புமணி கண்டனம். சமூக நீதியை காக்க முடிவுகளை உடனே வெளியிட வலியுறுத்தல். எம்.ஜி.ஆர் பல்கலைக்கழக மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த தேர்வை ரத்து செய்தது உயர்நீதிமன்றம். புதுவை விழுப்புரம் நாகை நான்கு வழிச்சாலையில் ஜனவரி முதல் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற அறிவிப்பால் ஊர்தி ஓட்டிகள் அதிர்ச்சி. தமிழக மின்வாரியத்துக்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன? செந்தில் பாலாஜிக்கு பாமக வழக்குரைஞர் கே பாலு கேள்வி. குமரி மாவட்டம் கருங்கல் சார்பதிவாளரை அலுவலகத்துக்குள் ஜஸ்டின் மார்டின் என்பவர் பெட்ரோல் ஊற்றி கொளுத்த முயன்றதால் பரபரப்பு. நாகை அருகே நடுக்கடலில் இந்திய எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மியான்மர் நாட்டைச் சேர்ந்த நான்கு பேர் படகுடன் கைது. மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்தை விட நீர்த்திறப்பு குறைவாக உள்ளதால் நீர்மட்டம் நூற்று பதினைந்து புள்ளி ஏழு எட்டு அடியாக உயர்வு. போடிநாயக்கனூர் பகுதியில் நிலக்கடலை அறுவடை தொடக்கம். மழை காரணமாக போதிய விளைச்சல் இல்லாததால் விவசாயிகள் கவலை. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டியில் முன்னூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தது ஆஸ்திரேலியா.